முக்குலத்து சமுதாய மக்களின் அரசியல் எழுச்சி சோழ மண்டல மாநாடு ஜனவரி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை தஞ்சை திலகர் திடலில் வந்து நடக்க இருக்கு. இதை வந்து முக்குலத்து புலிகள் கட்சி முன்னெடுத்து போகுது. இது குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் பிற சமுதாயத்துக்கும் அடிப்படையான சில கோரிக்கைகளை முன் வச்சு தான் அந்த மாநாடு நடக்குது. இதுக்கு நம்ம இங்கே டெல்டாவில் குறிப்பாக திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை இந்த ஒரு அஞ்சு மாவட்டத்தில் உள்ள முக்குலத்து சமுதாய மக்கள் நாங்கள் எல்லா மாவட்டத்துக்குமே நாங்கள் தனித்தனியாக வருவோம். எல்லாருக்கும் வந்து அழைப்புதல் கொடுப்போம். அந்த அழைப்புதலை ஏற்று இந்த முக்குலத்தோர் மாநாட்டுக்கு, முக்குலத்தோர் அரசியல் எழுச்சி மாநாட்டுக்கு நம்ம முக்குலத்து சமுதாய மக்கள் அனைவரும் தவறாமல் கலந்துக்கணும். எங்களுக்கு உங்களோட ஆதரவை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இது வந்து தஞ்சாவூரில் நடக்கிறதுனால கொஞ்சம் நம்ம தஞ்சாவூர் தஞ்சாவூரில் உள்ள மக்கள், முக்குலத்து சமுதாய மக்கள் இதில் வந்து பெருந்திரளாக கலந்துக்கிறோம். இதை வந்து உங்களுக்கு முதல் அழைப்பாக நான் வைக்கிறேன்.